வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி நேம் எக்யூப்மெண்ட் சப்ளை இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, அதாவது நியர்பை ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே டைரெக்டாக இந்த கம்பெனியில் நடக்கிற இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டைரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா 21,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ முடித்தவங்களுக்கு 18,000 வரைக்கும் இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு உங்களுக்கான சேலரி 16,000 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மொத்தம் 2 ஷிஃப்ட்டு மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 4:30 வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், அதுக்கப்புறம் நைட் 8 மணிலேருந்து காலையில் 4:30 வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு, மொத்தம் 2 ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த வேலையை பற்றியும் ஃபஸ்ட்டே கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு எந்த லொக்கேஷன் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், பல டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக கூட இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. வேலையை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலையை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களோட கூட வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.